ஹாய், இன்று நம்ம Trending samayal சேனலில் வீட்டிலேயே எளிமையாக சுவையாக ஜவ்வரிசி மிக்ஸ்டு தான் பண்ணி காட்ட போகிறேன். ஜவ்வரிசி சொன்னால் குட்டீஸ் கிட்டே இருந்து பெரியவர்களுக்கும் ரொம்பவே பிடிச்சதாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிவு வரை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் சூப்பராக ட்ரை பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்க. ஈஸி மெத்தட்லேயே நம்ம செய்யலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ நீங்கள் மோஸ்ட்லி வந்து கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிட்டு விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நீங்களும் ஹாப்பியாக சாப்பிடுவீங்க. இதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸுங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ்ங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய Trending சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். 250 கிராம்ஸில் நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நியர்பை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். இது வந்து நைலான் ஜவ்வரிசி தாங்க. இது பாருங்க, குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நைலான் ஜவ்வரிசின்னு சொன்னாவே அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து 250 கிராம்ஸில் தான் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பாதாம் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் முந்திரி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கறி லீவ்ஸ் நல்லா வாஷ் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கோம். கறி லீவ்ஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ கறி லீவ்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது முடி கரு கருன்னு இருக்கும், நல்லா அடர்த்தியாக வளருங்க. ஸோ பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பூண்டு தட்டி போட்டால் அந்த வாசனை அப்படியே கம கமன்னு இருக்கும். ஸோ நிறைய பேர் பச்சையாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து யோசிப்பாங்க. ஸோ பச்சையாக சாப்பிட்றதா யோசிக்கும் போது சப்போஸ் உங்ககிட்ட மத்து இருக்குது அப்படின்னா மத்தில் வந்து தட்டி வச்சிருங்க. தோலோட தாங்க போடணும். எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. இப்போ நம்ம திராட்சையும் எடுத்துக்கலாங்க. திராட்சை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணல. ஸோ வறுக்காத வேர்க்கடலை தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நம்ம எல்லாமே எடுத்துட்டோங்க ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொப்பரை தேங்காவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து எப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு சீவோம்ல, அதில் நீங்கள் சீவிக்கலாம். அதில் சீவிட்டு நீங்கள் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி தாங்க போடணும். ஸோ இப்போ வந்து அது ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் தேங்காய் சாப்பிட மாட்டேன், கொப்பரை தேங்காய், அதனால வந்து நான் ஆட் பண்ணலை. ஸோ எல்லாமே எடுத்துட்டோம். ஸ்நாக்ஸ் செய்ய போயிடலாம். பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லடை போட்டுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஜவ்வரிசி எடுத்து வச்சுருந்தோம்ல, ஸோ அதை தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அப்படியே போட்டால் அங்கங்கே ஓடி போயிடுன்றதுனால தான் இந்த ஜல்லடை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா ஆயிலில் வந்து பிளாஸ்டிக் வந்து உருகி போயிடும். இப்போ நம்ம இதை போட்டுடலாங்க. ஸ்லோவாக போடுங்க, எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துடும். இப்போ பாருங்க, சூப்பராக வேகுது பாருங்க. முருவலாக ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு, ஒயிட் ஒயிட்டா. இப்போ பாருங்க, நல்லா நம்ம போடும்போது குட்டியாக இருந்தது, பட் அந்த எண்ணெயில் போடும்போது அவ்வளோ பெருசாகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, இதே மாதிரி போட்டுருங்க. பார்த்தா தெரியுதுங்களாங்க? பாருங்க, சவுண்ட் வருதுங்களா? இங்க பாருங்க, பெருசாகுது. ஸோ இப்போ வந்து இதுவுமே நம்ம எடுத்துடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணிட்டோம் ஆயிலில். இப்போ இதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஒரு பாத்திரத்தில். இங்கே பாருங்க, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. முந்திரி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும் ஆயிலே. இந்த மாதிரி பாருங்க, பொன் வரையில நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதுவுமே நான் எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஒரு தனி பாத்திரத்தில். பாருங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து நம்ம வந்து கிரவுண்ட்நட் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க, வேர்க்கடலை. ஸோ பொன்னிறமாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா எடுத்துடலாங்க. எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதுவுமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து பாதாமும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பொன் வறுவல் நல்லா ஒரு 2 செகண்ட்ஸ், 2 to 3 seconds நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இப்போ இதுவுமே எடுத்துடலாங்க. பாருங்க, இதில் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது திராட்சைங்க. ஸோ திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பண்ணில் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கணும். பாருங்க, அப்படியே பெருசாகிடுச்சிங்களா? இப்போ இந்த எடுத்துடலாங்க. இப்போ எதுவுமே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது பூண்டுங்க. ஸோ பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி ஒரு திருப்பி திருப்பி போட்டுருங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. ஸோ இப்போ நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆயிடுச்சுங்க. இதுவுமே எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, இதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். லாஸ்ட் பட் not least இந்த நேரத்தில் ஆட் பண்ண, ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறது கறி லீவ்ஸுங்க. இப்போ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, இதுவுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா முருவலா. ஸோ இதுவுமே எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, இதுவுமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி இதுக்கு ஒரு மசாலா ஒரு டேஸ்ட் கொடுத்துடலாங்க.
நம்ம வறுத்த ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க ஒரு பேஷனில்.
பாருங்க சவுண்ட் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் இது முருவலாக. இப்போ பாருங்க சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, நல்லா முருவலாக இருக்குது. பார்த்தா தெரியுதுங்களா? பாருங்க சூப்பராக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க லைட்டாக. ஸோ இதுக்கு மேலே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ண போகிறது சாட் மசாலா உங்களுக்கு நியர்பை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி ஹாஃப் டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் புளிப்பு தன்மையும் இருக்கும், காரமும் இருக்கும், எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ எல்லாமே டேஸ்ட் நல்லா கை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த நேரத்தில் லாஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது பூண்டு, கறி லீவ்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஒயிட்டுக்கும் இதுக்கும் வேறு லெவலில் இருக்குது, கலர் காம்பினேஷன்லேயே இருக்குங்க. பாருங்களேன் அப்படியே சவுண்டு வருதுங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ சலசலன்னு சவுண்டு வருதுங்க. பாருங்களேன், உங்களுக்கே தெரியுதுங்களா? இது டீ டைம் கூட நீங்கள் ஸ்நாக்ஸை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் மார்னிங் டீயை சாப்பிட்லாம், இல்லை ஈவினிங்கில் வந்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் கொண்டு போகலாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாம். பாருங்கள், நீங்களே கேட்குதுங்களா? அந்த சாட் மசாலோட வாசனை அப்படியே அந்த வாசனை தூக்குதுங்க. பாருங்களேன் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதில் கறி லீவ்ஸ் இருக்குது அண்ட் பூண்டு தட்டி போட்டிருக்கோம். அந்த பூண்டு தட்டி போட்டோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பாதாம் ஃப்ரை பண்ணி வச்ச பாதாம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்று ஒன்றுத்துலேயுமே ஒன்று ஒன்று பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முந்திரி திராட்சைலாம் பசங்க ஒரு சில பேர் ஆட் பண்ணவே மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஜவ்வரிசி மிக்சராக கொடுத்து அதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க ரொம்ப விரும்பி. இப்போ பாருங்க, நான் இன்னொரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க. பாருங்க சூப்பராக இருக்குது முருவலா. சவுண்டு மட்டும் கேட்குது பாருங்களேன், சலசலன்னு.
சூப்பராக நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோங்க. இன்றைக்கி வந்து நம்ம 250 கிராம்ஸ் தான் எடுத்திருந்தோம். அதில் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போதாதா, இன்னும் வேணும்னா நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் 1 கிலோ கூட வாங்கிக்கணும் நீங்கள் செய்யலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இது கிறிஸ்பியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
பாருங்கள் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. அவ்வளோ அந்த அளவுக்கு ஆயில் இழுக்காதுங்க. பாருங்கள் சூப்பராக இருக்குது. பாருங்களா முருவலா. இந்த குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் உங்க முன்னாடி. அந்த 2 நிமிஷம் சவுண்டு கேளுங்களேன்.
நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. செய்யும் போது கொஞ்சம் ஸ்டவ்வில் செய்யாமல் கொஞ்சம் லவ்லேயே செய்யுங்க, நல்லா இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், சொல்ல வார்த்தையே கிடையாது. பசங்களுக்கு நீங்கள் வெளியில் கொடுத்து வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே இருந்து செய்யலாங்க. 250 கிராம்ஸ் இவ்வளோ வந்திருக்குன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ கிட்ட கிட்ட இது வந்து 1 கிலோ இருக்குங்க. ஸோ நீ வந்து பேக்கரி கடையில் வாங்குனீங்கன்னா கூட அவங்க எந்த ஆயிலில் செஞ்சாங்கன்னே தெரியாது, அண்ட் எப்போ செஞ்சாங்கன்னு கூட தெரியாது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்காது, பசங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு ஒரு ஏர்டைட் கடையில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூலில் விட்டு வரும்போது ஈவினிங்கில் ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹாப்பி, நீங்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பீங்க.
பாருங்க, சூப்பராக இருக்குது, சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு வார்த்தையில். இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ கூட அலமேலு விடை பெறுவது. Love you all. Bye bye. See you tomorrow. Happy weekend.